வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கையில் இருக்கிற செல்ஃபோன் திடீர்னு வெடித்தா என்ன ஆகும்? கை விரல்கள் போகும், காதுக்கு பக்கத்தில் வச்சுருந்தா காது போயிடும், கண்ணு போயிடும், கீழே இடுப்புக்கு பக்கத்தில் வச்சுருந்தா லிவரில் அடிபட்டு உயிரே போயிடும். செவ்வாய்க்கிழமை மூன்றரை மணிக்கு லெபனானில் ஒரு காய்கறி கடையில் ஒரு பேஜர் திடீர்னு வெடிக்குது. அப்புறம் பார்த்தா ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஒரு ரெண்டாயிரம் பேஜர்ஸ் வந்து வெடித்து சிதறுது. இதில் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் காயமடைந்தார்கள். பன்னெண்டு பேர் செத்துட்டாங்க. இதில் இறந்து போனதில் எல்லாருமே வந்து hezbollah ஃபைட்டர்ஸ், ஒரு சிலர் குழந்தைகள்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த பேஜர் வெடிச்சது? பேஜரை யார் யூஸ் பண்ணுறா? இப்போ நம்ம யாருமே பேஜரை யூஸ் பண்ணுறது கிடையாது. இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ்க்கெல்லாம் தெரியும், பேஜர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் தான் வந்து அதிகமாக இருந்துச்சு. இது வந்து ஒன் வே கம்யூனிகேஷன். பேஜர்ஸ் ஒரு பீப் அப்படின்னு ஒரு சவுண்ட் வரும், வந்தோடனே ஒரு கம்யூனிகேஷன் உள்ள மெசேஜ் இருக்கும். அதை படித்து பார்த்துட்டு நம்ம திரும்ப வந்து மெசேஜ் அனுப்புவோம். இதுதான் பேஜர். இப்போ அந்த பேஜர் யாருமே யூஸ் பண்ணுறது கிடையாது. எதுக்கு இந்த லெபனானில் யூஸ் பண்ணாங்க? கடந்த பிப்ரவரி மாதம் ஹசன் நசருல்லா, அவர் யார்? அதான் ஹெஸ்புல்லாவுடைய தலைவர் என்ன சொன்னார்னா, நம்முடைய ஃபைட்டர்ஸ் யாருமே செல்ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. செல்ஃபோன் அப்படிங்கிறது ஒரு ஸ்பை, அது வந்து இஸ்ரேலியோட ஏஜென்ட். அவங்க வந்து ஈஸியாக ஹேக் பண்ணி நம்மளுடைய லொக்கேஷன், நம்மளுடைய கம்யூனிகேஷன்லாம் வந்து வாட்ச் பண்ணுவாங்க. அதனால இஸ்ரேலிஸ் வந்து ஹேக் பண்ண முடியாத இந்த பேஜரை நம்ம வாங்குவோம் அப்படின்னு சொல்லி ஹங்கேரியில் இருக்கிற ஒரு கம்பெனிக்கு ஆர்டர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேஜர்ஸ் விலைக்கு வாங்குறாங்க. அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுதான் வந்து செவ்வாய்க்கிழமை மூன்றரை மணிக்கு வெடிக்க ஆரம்பிச்சது. இது ப மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துச்சு. முடிந்த உடனே அடுத்த நாள் நேற்று ஒரு இரண்டாயிரம் வாக்கி டாக்கீஸ் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வாக்கி டாக்கீஸ் அப்படி என்னது உங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. டிராஃபிக் போலீஸ் முதல் எல்லாம் போலீஸ் வந்து வாக்கி டாக்கி வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் செக்யூரிட்டிஸ் ப்ரைவேட் ஆர்கனைசேஷன்ஸ்லேயும் வச்சுருப்பாங்க. இந்த வாக்கி டாக்கி அப்படிங்கிறது ஒன் டு ஒன் கம்யூனிகேஷன். ஒரே டைமில் பேச முடியாது, ஒருத்தர் பேசலாம், அடுத்தவங்க வாட்ச் பண்ணலாம், அதுக்கப்புறம் ரிப்ளை பண்ணலாம். இதான் வந்து வாக்கி டாக்கி அல்லது வந்து ஹேண்ட் ஹெல்ட் கம்யூனிகேஷன் டிவைஸ். இந்த டிவைஸ் மூலமாக தான் hezbollah ஃபைட்டர்ஸ் வந்து எப்போ வந்து லான்ச் பண்ணுறது ராக்கெட் இதெல்லாம் பேசுவாங்க. அதையும் குறி வச்சு கிட்டத்தட்ட மூவாயிரம் வாக்கி டாக்கிஸ் வெடித்து சிதறிச்சு. இதில் கிட்ட ஆறாயிரம் பேர் வந்து காயம், இருபது பேர் இறந்து போயிட்டாங்க. இது எல்லாமே பார்த்தா ஹெஸ்புல்லாவோட ஃபைட்டர்ஸ். இதனால் அங்கே ஒரே மிகப்பெரிய பதட்டம். hezbollah அப்படிங்கிறது மிலிட்ரி ஆர்கனைசேஷன் மட்டும் இல்லை, இது ஒரு பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன் கூட. லெபானிஸ் சொசைட்டியில் இது ஒரு முக்கியமான ஒரு அங்கம் தான் hezbollah ஆர்கனைசேஷன். அதனால லெபனான் முழுவதும் பதட்டம், இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரே பரபரப்பாக பேசப்படுது. இந்த சமயத்தில் ராக்கெட்டையும் நேற்று இருந்து வீச ஆரம்பிச்சிட்டாங்க. அது வழக்கம் போல் நடந்துட்டுருக்கு. இது யார் பண்ணினது? இந்த பேஜர்ஸையும் இந்த வாக்கி டாக்கிக்குள்ளையும் என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பேஜர்ஸ் வந்து தைவானிஸ் கம்பெனி கோல்டு ஆப்பிள் அப்படிங்கிற கம்பெனி தான் இதை மேனுஃபேக்சர் பண்ணுறதா சொல்கிறாங்க. தைவானிஸ் அந்த கம்பெனிக்கு காண்டாக்ட் பண்ண உடனே நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணலை, இது ஹங்கேரியில் இருக்கிற ஒரு கம்பெனி, எங்களுடைய பிராண்ட் நேமை யூஸ் பண்ணி தான் இதை மேனுஃபேக்சர் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹங்கேரி புடாபஸ்ட் நகரில் இதை கேட்குறப்போ அவங்க சொல்கிறாங்க இது வந்து நாங்கள் பண்ணலை அப்படின்னு ஒவ்வொருத்தரும் மழுப்பிட்டு இருக்கிறாங்க. இதில் யார் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. இது இந்த டிரான்சிட் அப்போ இந்த செட்ஸை எல்லாத்தையுமே ஒன்று ரீப்ளேஸ் பண்ணியிருக்கணும், இல்லைன்னு சொன்னால் அதற்குள்ளே வந்து எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வச்சுருக்கணும். அதுக்கு பேர் தான் பூபி ட்ராப் பேஜர்ஸ். இதுவரையிலும் நமக்கு தெரிந்த விவரங்கள் ஒரு மூணு கிராம் அளவுக்கு டெட்ரா ட்ரை நைட்ரேட் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வந்து ஒன் டூ த்ரீ கிராம்ஸ், ஒரு மூணு கிராம் அளவிற்கு உள்ளே வச்சிருக்கிறதாகவும், அதை ஒரு சீக்ரெட் கோடு மூலமாக, அதாவது ஒரு கம்யூனிகேஷனை அனுப்பிச்ச உடனே அந்த பேட்டரி வந்து சூடாகி அப்படியே வந்து அந்த எக்ஸ்ப்ளோசிவ் வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தியரி. இன்னொரு தியரி என்னன்னா, இதில் வந்து ஹேக் பண்ணி அந்த ரேடியோ சிஸ்டத்தை ஹேக் பண்ணி இந்த ரேடியோ வேவ்ஸை வந்து ஆல்டர் பண்ணி ஒரு சீக்ரெட் கோட் மூலமாக ஒரு மெசேஜ் அனுப்புறது மூலமாக அந்த பேட்டரி, அது லித்தியம் ஆகட்டும் வேறு எந்த பேட்டரி ஆகட்டும், இது வந்து சூடேறி அது வெடிச்சுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுவரையிலும் இஸ்ரேலோ மொசாதோ யாருமே வந்து கிளைம் பண்ணல, இது நாங்கள் செய்த வேலை தான், ஹெஸ்புல்லாவுக்கு எச்சரிக்கை அப்படின்லாம் எதுவுமே சொல்லலை. ஆனால் யோ கேலண்ட் அப்படிங்கிறவர் தான் இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர். அவர் வந்து அவருடைய counter part Austin defence secretary அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. செவ்வாய்க்கிழமை ரெண்டரை மணிக்கு ஃபோன் பண்ணார். இது மூன்றரை மணிக்கு வெடிக்குது, ரெண்டரை மணிக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி நாங்கள் லெபனானில் ஒரு ஆப்ரேஷன் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன ஆப்ரேஷன்ஸ், எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத பற்றி சொல்லலை. இது நடந்து முடிஞ்ச பின்னாடி தான் அமெரிக்காவிற்கே தெரிஞ்சிச்சு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளோஷன்ஸ் பேஜர் மூலமாகவும் வாக்கி டாக்கி மூலமாகவும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று வந்து நடந்த வாக்கி டாக்கி எக்ஸ்ப்ளோஷனை பற்றி அமெரிக்காவுக்கு இவங்க தகவலே தெரிவிக்கல. இப்போ ஊடகங்கள் மூலமாகவும், அதாவது வெளிநாட்டு ஊடகங்கள் மூலமாகவும் பல்வேறு தகவல் மூலமாகவும் நமக்கு தெரியுது என்னென்னா, பேஜர் மூலமாக வெடிகுண்டை வைத்தது அல்லது சீக்ரெட் கோடு மூலமாக அந்த பேட்டரியை சூடுபடுத்தி வெடிக்க வைத்தது யாருன்னு கேட்டால் unit eight thousand two hundred அப்படிங்கிற ஒரு பிரிவு இருக்குது. அது எந்த பிரிவுனா அது மொசாத்தின் கீழே வராது. டைரக்டரேட் ஆஃப் மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ் அது தனி. இஸ்ரேல் ஆர்மி ஐடிஎஃப்னு சொல்லுவோம் இல்லையா, இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ், அதன் கீழே வர்ற ஒரு இன்டெலிஜென்ஸ் யூனிட் தான் directorate of military intelligence unit. அந்த யூனிட்டில் ஃபங்க்ஷன் பண்ணுறது தான் இந்த unit eight thousand two hundred. இந்த unit eight thousand two hundred ஏற்கனவே ஸ்டக்ஸ்நட் அப்படிங்கிற ஒரு வைரஸை வந்து ஈரானில் இருக்கிற நியூக்ளியர் ரியாக்டரில் அனுப்பிச்சு அதை செயலிழக்க செய்தார்கள். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் இதே அந்த unit eight thousand two hundred யாசிம் அப்படிங்கிற ஒரு hezbollah கமாண்டரை செல்போனில் உள்ள வந்து ஒரு வெடிகுண்டை வச்சு வெடிக்க வச்சு அவரை கொன்னாங்க. அது ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான் இருக்குது இது வரலும். இதிலிருந்து நிச்சயமாக இது வந்து இந்த இஸ்ரேலினுடைய வேலை தான் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இஸ்ரேல் இதுவரை வாய் திறக்கவே இல்லை. இது ஏன் இந்த சமயத்தில் வந்து திடீர்னு இந்த பேஜரையும் இதை வெடிக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இதற்கு இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஒன்று, இஸ்ரேல் லெபனானை வந்து அட்டாக் பண்ண போகுது, hezbollah மீது தீவிர தாக்குதலை ஒரு போரை தொடங்க போகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிகுறின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து hezbollah ஃபைட்டர்ஸ்க்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு, அவருடைய தலைமைக்கு வந்து இந்த பேஜரில் ஏதோ சம்திங் is wrong, அதனால நீங்கள் சாஃப்ட்வேரை மாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் இரண்டு நாளைக்கு முன்னால் கொடுக்க ஆரம்பித்ததாகவும், இந்த சமயத்தில் அவங்களுடைய பாலிசி என்னென்னா, ஒன்று இதை use it or lose it, நீங்கள் இப்போ இதை வந்து பயன்படுத்தலை அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அது வந்து எப்பவும் நம்ம அந்த வெடிகுண்டை வெடிக்க செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துச்சு. அதனால தான் இவங்க வந்து இதை வெடிக்க வச்சாங்க அப்படிங்கிற ஒரு தியரி இருக்குது. எது எப்படி இருந்தாலும் சரி, இது போன்ற ஸ்ட்ராட்டஜி, இந்த வியூகங்கள் எல்லாம் வந்து hezbollah ஃபைட்டர்ஸை பாதிக்குதோ இல்லையோ, இதில் வந்து சிறுமிகள் இறந்திருக்கிறாங்க, பொதுமக்கள் துன்பப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு காயமடைஞ்சிருக்கு. பார்த்தா லெபனானில் வந்து ஆயிரம் ஆம்புலன்ஸ் இந்த ரெண்டு நாளில் அங்கேயும் இங்கேயும் மூவ் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தா நிறைய நபர்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது, பொதுமக்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தெரியுது. இதெல்லாம் வந்து தடுக்கப்பட வேண்டும். நேரடியாக தான் மோதணும். இந்த மாதிரி ஒரு நிழல் யுத்தம், ஹைபிரிட் வார் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கூடாது. இதற்கு உலகத்திலிருந்து பல்வேறு தரப்புலையும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேலினுடைய கூட்டணி நாடுகள் எல்லாமே வெட்கப்பட வேண்டும் இது போன்ற செயல்களில் அவர்கள் ஈடுபடுவதால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்யா என்ன சொல்லியிருக்கு, இது வந்து ஒரு ஹைபிரிட் வார், இதை நிறுத்தணும் அப்படிங்கிறாங்க. துர்க்கியினுடைய பிரசிடென்ட் எர்டோகான் அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் எப்பொழுதும் பாலஸ்தீன மக்கள் மீது தான் அன்பு கொண்டிருக்கிறோம், நிச்சயமாக இஸ்ரேலை இது போன்ற செயல்களிலிருந்து தடுப்போம் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து பேசியிருக்காரு. யூஎன் சீஃப் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் தடுக்கப்பட வேண்டும், இது வந்து ஒரு மிகப்பெரிய சண்டையாக மாறக்கூடாது, மத்திய கிழக்கு நாடுகளில் ஒரு போர் வரக்கூடாது, இதை தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் அவங்க வந்து இதை கண்டித்திருக்கின்றார்கள், இது வந்து மனித உரிமை மீறல், இஸ்ரேல் இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தான்யாகு என்ன சொல்லியிருக்கார், இப்பொழுது காசா பகுதியிலிருந்து நார்த் இஸ்ரேல் பகுதியில் வந்து நாங்கள் கவனம் செலுத்துகிறோம். அந்த நார்த் இஸ்ரேலில் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் இஸ்ரேலிஸ் வந்து வெளியேறி போயிருக்கிறாங்க, அவர்களை மீண்டும் குடியமர்த்த வேண்டும். அப்படி குடியமர்த்தணும்னு சொன்னால் ஹெஸ்புல்லாவை அங்கிருந்து விரட்டணும். அதனுடைய ஸ்ட்ராட்டஜியாகத்தான் இந்த பேஜர்ஸ், வாக்கி டாக்கி வெடித்தல் தாக்குதல் அப்படிங்கிற மாதிரி ஊடகங்கள் யூகங்களாக தெரிவிக்கின்றன. எது எப்படியோ இது மத்திய கிழக்கு நாடுகளில் மிகப்பெரிய ஒரு சண்டையை ஏற்படுத்தக்கூடாது. அப்படி ஏற்பட்டால் அதனுடைய இழப்பு அவர்களுக்கு மட்டுமல்ல, உலக நாடுகளுக்கும் தான். இதை வந்து தடுக்க வேண்டும். பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து காசால நடக்கிற சண்டையை நிறுத்தவே கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கார். ஏன்னா அந்த வார நிறுத்தினா இவருடைய பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் போயிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஹமாஸ் இப்போ வந்து யஹியா சின்வார் தான் அதனுடைய லீடர். அவர் வந்து அண்டர் கிரவுண்ட் அந்த பங்கரில் ஒளிஞ்சிருக்கார். அவரும் கம்யூனிகேட் பண்ண முடியல. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை. ஈரான் வந்து hezbollah மூலமாகவும் ஹவுதீஸ் மூலமாகவும் இவங்க வந்து ஆதரவு கொடுத்துட்டு இந்த இஸ்ரேலை தாக்குகின்ற ஒரு நிலைமை. இது வந்து கண்ணுக்கு கண் பழிக்கு பழி அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்ததுன்னா சரி வராது. அங்கே உக்ரைன் இப்பொழுது அதுவும் ஒரு கஷ்டத்தில் இருக்குது. ரஷ்யா வந்து ஒரு பெரிய மைட்டி கண்ட்ரி. அந்த உக்ரைனை போய் அடித்து அங்கே critical structures, installations, power stations இதெல்லாம் அடித்து அந்த மக்கள் எல்லாம் குளிரில் அப்படியே வந்து கஷ்டப்படுறாங்க. ஒரு ஹீட்டர் கிடையாது, கேஸ் வந்து கிடையாது. இப்படி பல்வேறு இன்னல்களுக்கு பொதுமக்கள் ஆளாகின்றார்கள். எப்பொழுதுதான் பொதுமக்கள் இது போன்ற துன்பங்களிலிருந்து வெளிவர முடியும்? ஏற்கனவே பொதுமக்கள் ஏழை மக்களாகத்தான் இருக்கின்றார்கள். பணக்காரர்கள் தான் நன்றாக இருக்கிறார்கள். அவர்கள் நன்றாக இருக்கட்டும், ஆனால் ஏழை மக்களையும் கவனிக்க வேண்டும். உலக நாடுகளில் அமைதி ஏற்பட வேண்டும். அதுதான் நம் அனைவரின் விருப்பம்.